Hi friends, welcome to our channel. இன்னும் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு juice பண்ணதை தான் வீடியோ எடுத்தேன். இங்கே அடிக்கிற சூடுக்கு இல்லை, நம்ம குளு குளுன்னு ஒரு juice குடிக்கலாம்னு நினச்சேன். அப்போ அதை வீடியோ எடுக்கேன். அதுக்கு முன்னே என்ன சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். இப்போ நமக்கு மாங்காய் சீசன், அதுபோல் லிச்சிக்காய் சீசன். இங்கே எல்லாம் நிறைய லிச்சி எல்லாம் கிட்டுது. அப்போ லிச்சி மாங்காய் எல்லாம் போட்டு நல்லா சூப்பராக அடிப்பொலியாக ஒரு juice உண்டாக்கலாம். வாங்க அப்போ நமக்கு வீடியோவில் போகலாம். இப்போ juice பண்ண என்னெல்லாம் வேணும்னு பார்க்கலாம். நான் இப்போ மாங்காய் தொலியெல்லாம் களைஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து லிச்சிக்க லிச்சி அதுவும் வித்தெல்லாம் எடுத்து களைஞ்சிட்டு ஃப்ரூட் மட்டும் எடுத்து வச்சுருக்கு. இங்கே பாருங்க, நான் லிச்சிக்க வித்தெல்லாம் எடுத்து தொலியெல்லாம் களைஞ்சிட்டு இங்கே ஃப்ரூட்டு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இனி நமக்கு வேணும் டூட்டி ஃப்ரூட்டி. அது எந்த கலராக இருந்தாலும் குழப்பமொன்றும் இல்லை. எனக்கு இப்போ ரெட் கலரில் இருக்குது, பிங்கு கலர். அடுத்து வேணும் ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீம் ஏதாவது ஐஸ்கிரீம் ஆனாலும் குழப்பமொன்றும் இல்லை, ஐஸ்கிரீம். பின்ன வேணும் பால். பின்ன தேவையான அளவு சீனி. சீனி இப்போ இந்த ஃப்ரூட்டில் நல்ல இனிப்பு உണ്ടെങ്കിൽ நம்ம பார்த்து போட்டால் மதி, இல்லைங்கி நமக்கு கொஞ்சம் சீனி போடலாம். பின்ன நமக்கு நட்ஸ் ஏதாவது போடணும்னா போடலாம். இப்போ நான் ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் சீனி போட்டிருக்கேன். கொஞ்சம் தான் போட்டது. இனி நமக்கு இனிப்பு கரெக்டான பார்த்து வேணுங்க பின்ன போடலாம். ஃப்ரூட்டில் நல்ல இனிப்பு இருக்கும். இனி நமக்கு மாங்காய் போட்டு கொடுக்கலாம். இப்போ இது கூடவே நமக்கு நட்ஸும் போட்டு கொடுக்கலாம். இது நாங்கள் பதாம் வந்து பொடிச்சு வச்சுருக்கோம், அதை போட்டு கொடுக்குதேன். இது நமக்கு லாஸ்ட்லேயும் போடலாம், இது பொடியானது உண்டு. இதுக்கு கூட நமக்கு இந்த அந்த நட்ஸு கிரேப்ஸு, உணக்க கிரேப்ஸு. இப்போ நம்ம உணக்க நட்ஸு இது போட்டாச்சு இல்லை நட்ஸு, நமக்கு தேவைக்குள்ள நட்ஸ் எல்லாம் போட்டுட்டு ஐஸு போட விருப்பம் உள்ளவைகளுக்கு ஐஸ் போடலாம். எங்கே நல்லா கொஞ்சம் தணுப்பாக juice நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ ஐஸ் போட்டு கொடுக்கலாம். இப்போ நமக்கு தேவையான ஐஸ் நான் போட்டு கொடுத்தாச்சு. இனி நமக்கு தேவையான அளவு பால் விட்டு கொடுக்கலாம். இனி நமக்கு இதொன்று நல்லா அடிச்செடுக்கலாம். இப்போ நல்லா அடிச்செடுத்தாச்சு. இப்போ நல்லா பேஸ்ட் போல் இருக்குல்ல. இனி நமக்கு லிச்சிக்கை ஃப்ரூட் விட்டு கொடுக்கலாம். லிச்சிக்கை ஃப்ரூட் விட்டுண்டு இதுபோல் பேஸ்ட் ஆக்கிறது லைட்டாக ஒன்று அடித்து கொடுக்கலாம். அடித்து கொடுத்து நமக்கு எடுக்கலாம். இப்போ நம்மளை juice வந்து சூப்பராக ரெடி ஆச்சு. இதுபோல் கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், கெட்டியாக இருக்கணும். அந்த லிச்சி வந்து நல்லா அரையிறது நமக்கு கடிபடுற மாதிரி இருக்கணும். அப்போ இனி இதில் நமக்கு சேர்க்க உண்டு டூட்டி ஃப்ரூட்டி சேர்க்கணும். இப்போ நமக்கு இதை கிளாஸில் விடலாம். இப்போ நமக்கு ஐஸ்கிரீம் விட்டு கொடுக்கலாம் இதில்.
ம் இனி நமக்கு டூட்டி ஃப்ரூட்டி இது நமக்கு இன்னி ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஐஸ்கிரீமும் இந்த ஜூஸும் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும், அவ்வளோதான். அப்போ டேஸ்டியான juice ரெடி ஆயிருக்கு. இது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இது எல்லாரும் வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். പിന്നെ ഇതിപ്പോൾ ഫ്രൂട്ട് സീസണാ. അപ്പോൾ നമുക്ക് സീസൺ ഫ്രൂട്ട് கண்டிப்பாக சாப்பிடணும். அப்போ இதுபோல் ஜூஸൊക്കെ போட்டு கொடுத்தா மக்கள் நல்லா குடிப்பினா. அப்போ எல்லாரும் வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என்ன வீடியோக்கு எல்லாரும் சப்போர்ட் ஆகிங்க. அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய்.